ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு வாரமானது ஆரம்பிக்கும் போது இந்த வாரமாவது நமக்கு நல்லதாக இருக்கக்கூடுமா, இந்த வாரத்துல ஏதாவது நம்ம புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஆரோக்கிய ரீதியாக நமக்கு முன்னேற்றம் இருக்குமா, குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைகளானது இருக்குமா, சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்தலாமா, அது நமக்கு சாதகமான பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது இருக்க கொடுங்க. அப்படிப்பட்ட நம்முடைய குழப்பத்தை தீர்த்து வைக்கக்கூடிய வகையில தான் இந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகுதுங்க. ஆமாங்க, துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான சம்பவங்களானது இனி நடக்க போகுதுங்க, இது நமக்கு நன்மையை கொடுக்குமா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா, நாம எப்படி நடந்து கொண்டால் நமக்கு பிரச்சனைகள் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களையுமே சுபமான சுமூகமான நாட்களாக மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாம முன்கூட்டியே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வரப்போகின்ற வாரம் உங்களுக்கு என்ன விஷயம் நடந்தால் நல்லதாக இருக்கும், என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்பாக இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதத்துல மூன்றாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். அதே போலதாங்க செவ்வாய் கும்ப வீட்டுல அமர்ந்து இருக்காரு. புதன் மேச ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒன்பதாம் தேதி வக்ரகதி அடைந்து மீனத்திற்கு திரும்ப போகிறார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீனத்திலையும் அமர்ந்து இருக்காரு. மற்றபடிக்கு எப்போதும் போலதாங்க கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். துலாம் ராசி நேயர்களே, அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சூரியன் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்களை வைத்து பார்க்கும்போது சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது ஆன்லைன் வர்த்தகங்கள்ல தாராளமாக நீங்க ஈடுபடலாங்க.
நண்பர்களும் எதிரிகளாக மாறக்கூடிய நிலையானது உருவாகலாம் என்பதால கொஞ்சம் நண்பர்கள் விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட நீங்க திணிக்க வேண்டாங்க. கொஞ்சம் நீங்க அவங்க கிட்ட பார்த்து பத்திரமாவே நடந்துக்கோங்க. அதே போல உங்களுடைய முழுமையான பர்சனல் லைஃப்பை பற்றி அவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அதே போல் உங்களுடைய ஒப்பீனியன்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட சொல்லி அதை தான் நீ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள நீங்கள் கட்டாயப்படுத்தாதீங்க. இப்படி செய்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நண்பர்களும் எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகளானது கொஞ்சம் இருக்குங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து பத்திரமா பார்த்தீங்கன்னா நடந்துக்கோங்க. மேலும் சந்திரனுடைய நகர்வுகளானது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக இருக்க போகுதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பர் ஆகி ஆ இந்த விஷயம் ஓகேவா இருக்கும் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இப்போது முடிவு பண்ணி அப்போதே பார்த்தீங்கன்னா செய்யாதீங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதை பற்றி பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பாருங்கள். இப்படி நம்ம செய்வது சரியாக இருக்குமா, இது செஞ்சால் அடுத்தது இதுதான் நடக்கும், இது நடந்தால் நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா யோசித்து முடிவு பண்ணுவது நல்லதாக இருக்கணுங்க. இருப்பினுமே எந்த காரியத்திலையுமே நிதானமாக செயல்பட்டுட்டு வாங்க. செவ்வாய் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. உங்களை விட கீழான மனிதர்களிடம் தாழ்ந்து போகின்ற நிலையானது உருவாகலாம். பணிந்து போய் வியாபாரத்தை பார்த்தீங்கன்னா நடத்துவீர்கள். மன சஞ்சலத்தால இரவு தூக்கமானது கெட்டு போக கொடுங்க. புதன் ஆறாம் இடத்துல இருப்பாரு. செலவுகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. இப்போது வருமானம் இருக்கு அப்படின்ட்டு நீங்க பாட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டீங்கன்னா பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வருமானத்தில் உங்களுக்கு குறைவானது ஏற்படுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் அந்த செலவை கட்டுப்படுத்த முடியாமல் கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது வரலாம் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு பணம் இருக்கும்போதே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சேமித்து வைங்க. அதுதான் பணம் இல்லாத காலத்தில் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதே போல தாங்க முதலீடுகளை வந்து கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். கடன் தொல்லையால் கெட்ட பெயர் எடுக்காதீர்கள். அதாவது புதுசாக ஏதாவது நான் பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிதளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாங்க. ஆல்ரெடி நான் வார வாரம் சில விஷயங்களில், அதாவது வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா வார வாரம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு பொருள் தீர்ந்துருச்சுன்னா அந்த பொருளை நீங்கள் வாங்குவீங்க, அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த விஷயங்களை நீங்கள் எப்போதும் போல் செய்யலாங்க. ஆனால் புதுசாக எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்டும் வேணாங்க. அதே போல் பழைய இன்வெஸ்ட்மெண்ட்டே கூட பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் கொஞ்சம் நார்மலாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா கடந்த வாரம் ரொம்பவே பார்த்திங்கன்னா நல்லா தொழில் போச்சு, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் வந்து முதலீட்டை ஜாஸ்தி படுத்துகிறேன் அப்படின்னு படுத்த வேண்டாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் அவ்வளவு சாதகமாக இல்லை. நீங்கள் அவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு காய் வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க, அதிகமாக காய் வாங்கியிருப்பீங்க, அது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆயிருக்கும். அதையே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துலேயும் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. இன்னும் அதிகமாக காய் வாங்கி நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காய் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அளவுக்கு தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அது வந்து கெட்டு போயிடும். ஸோ அதன் மூலமாக கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது என்பதால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் முதலீட்டை பார்த்திங்கன்னா குறைச்சி பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய நீங்கள் என்ன பிஸ்னஸ் செய்கிறீங்களோ அதற்கேற்றாற் போல் இந்த விஷயத்தை கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எதுவாக இருந்தாலும் செஞ்சுட்டு வாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா பெரிதளவுக்கு நஷ்டம் ஏற்படாமல் உங்களை நீங்கள் பார்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. ஃபைனான்ஸ் தொழிலில் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இல்லாவிட்டால் பொருள் இழப்பு சேதாரம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதாவது நீங்க மற்றவர்கிட்ட பணம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மற்றவர்கிட்ட இருந்து நீங்க பணம் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி செய்துட்டு வருவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் ஒரு வேளை பணமே கொடுக்கல அப்படின்னு ஆப்போசிட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க. இல்லைன்னா நீங்கள் வாங்கிய ஒரு தொகையாக இருக்கும், ஆனால் அவங்க கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இல்லை இன்னும் நீங்கள் அதிகமாக வாங்கினீங்க, இல்லை நான் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் தந்தேன், ரெண்டு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டுக்கு தந்தேன், இல்லை நான் வந்து மூன்று ரூபாய்க்கு தான் தந்தேன், நீங்கள் ரெண்டு ரூபான்னு நினச்சிருப்பீங்க, அவங்க மூன்று ரூபான்னு வேல்யூவேஷன் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன தகராறுகள் ஏற்படலாம் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யார்கிட்ட பணத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வாங்குவதாக இருந்தாலும் சரி, சரியாக முறைப்படி எல்லா விஷயத்தையும் பேசிக்கிட்டு அதன் பிறகு கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா சில சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மேலும் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்காரு. உறவினர்களால் சில நல்ல காரியங்கள் நடக்குங்க. வியாபாரத்தை விருத்தி செய்ய அவங்களுடைய ஹெல்ப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. சனி ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. உடல் ஆரோக்கிய சீர்கேடானது ஏற்படலாம். அனாவசிய செலவுகளால் உங்களுடைய கையிருப்பானது கொஞ்சம் கம்மியாகும் என்பதால் செலவுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எது தேவையான செலவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. மனைவி மக்களால் உங்களுக்கு சிக்கல்களானது ஏற்படலாம். முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளாவிட்டால் பண விரயமானது ஏற்படும் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. கேது பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. உறவினர்களால் உண்டாகக்கூடிய புதிய பிரச்சனைகள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கலகத்தை ஏற்படுத்தும் என்பதால் முடிஞ்ச அளவுக்கு உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லைங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க கவனமாக தாங்க இருக்கணும். நண்பர்களுடனான உறவும் சரி, உறவினர்கள் உடனான உறவும் சரிங்க, அவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா பேசுங்க. பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் விஷயத்த அவங்க கிட்ட ஷேர் பண்ண வேணாங்க. அது உங்களுக்கு மன சங்கடத்தை தான் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி விட்டுருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழாக இருக்கக்கூடியவர்களிடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பணிந்து போய் போக வேண்டிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலைகள் கூட வரலாம் என்பதால் அந்த விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிதளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேணாங்க. இருக்கிற பணத்தை கொஞ்சம் பத்திரமா பார்த்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. பணத்தை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. ஸோ இந்த விஷயங்களில் துலாம் ராசி நேயர்கள் மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்கள் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.